ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Differentaa 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய Milkshake தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த Milkshake செய்கிறதுக்கு ஒரு பெரிய மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து 50 கிராம் அளவுக்கு porikadalai சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே 5 பாதாம் சேர்த்துக்கிறேன். பாதாம் வந்து ஊற வைக்கணும்னு தேவையில்லை. ஒரே ஒரு ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ வந்து இதை ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி பால் எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம், நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு 6 டேட்ஸ் சேர்த்துக்கலாம். டேட்ஸில் உள்ள சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு பழம் சேர்த்துக்கிட்றேன். நான் வந்து செவ்வாழை பழம் எடுத்திருக்கேன். செவ்வாழை பழத்தில் வந்து அதிகமான சத்து இருக்குது, அதனால் வந்து நான் இதை எடுத்துக்கிட்றேன். சப்போஸ் உங்கள்கிட்ட செவ்வாழை பழம் இல்லைன்னா வேறு பழம் கூட இது கூட ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த பழத்தை வந்து 3ஆக கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்வீட்டுக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சுகரும் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் இதை அரைக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்கூல் லீவில் பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்த்தி தான். பிள்ளைங்க வெளியே போயிட்டு விளையாண்டுட்டு வரும்போது நீங்கள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு இதை பிள்ளைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் சம்மரில் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு இதோட சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். உடனே நீங்கள் குடிக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக குடிக்கிறதா இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு குடிங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். சில்லுன்னு குடிக்கும்போது ஐஸ் க்யூப் சேர்க்கும் போது பாலோட திக்னஸ் கொஞ்சம் குறையும். அதனால் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு குடிங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சம்மருக்கு வந்து அடிக்கிற வெயிலுக்கு பிள்ளைங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதில் வந்து நம்ம செவ்வாழை பழம் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் செவ்வாழை பழம் இல்லைன்னா நேந்திரம் பழம் கூட சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Milkshake உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.